இன்றைக்கு அஹ், இந்த Chemmani பிரதேசம் வந்து அஹ், எல்லோருக்கும் தெரியும். அஹ், கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட அஹ், தமிழ் அஹ், பொதுமக்கள் வந்து
குற்றவாளியான செனிவிரத்ன ராஜபக்ச என்ற சிப்பாய் வாக்குமூலம் அளித்ததன் பிரகாரம் அவர் கூறிய அந்த தொகையும் விட அதிகமான தொகை இங்கே
உடலையில புதைக்கிறேன்டா அது குறைஞ்சது ஒரு ஆறு அடி ஆழத்துக்கு பிறகுதான் புதைக்கப்படுறது.
புதைக்கிறோம். அது சரி.
பொதுவான வழமை.
போடுகின்ற பணிகளுக்காக இதில் கிடங்கு கிண்டுகின்ற போது பல மனித எச்சங்கள் காணப்படுகின்றன.
எலும்புக்கூடுகள் வந்து கண்டறியப்பட்டன. அஹ், அந்த வகையில் வந்து அதை அஹ், பார்க்கறதுக்கு வந்து நாங்கள் அஹ், இந்த இடத்துக்கு இன்றைக்கு வந்திருந்தோம்.
அனைவருக்கும் வணக்கம். இது அரியாலை பகுதியில் இருக்க அரியாலை மக்களுக்கு சொந்தமான அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம். இந்த இந்து மயானமானது புதிய தகன மேடை அமைப்பதற்காக நல்லூர் பிரதேச சபையுடன் செய்து கொள்ளப்பட்ட அஞ்சு மில்லியன் ரூபா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இதில் அவர்கள் ஒப்பந்த வேலை செய்வதற்காக பிரதேச சபை எங்களுடைய நிர்வாகத்தினால் அனுமதி அளிக்கப்பட்டு கடிதம் வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் பிரதேச சபை இதை டெண்டர் ஹோல்ட் பண்ணி அதன் அடிப்படையிலே வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நிலைமையிலே அந்த வேலை திட்டத்துக்கான ஆரம்ப அத்திவாரம் போடுகின்ற பணிகளுக்காக இதில் கிடங்கு கிண்டுகின்ற போது பல மனித எச்சங்கள் காணப்படுகின்றன. அதுவும் குறிப்பாக தொண்ணூற்றஞ்சு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே அறுநூறுக்கு நானூறுக்கும் அறுநூறுக்கும் மேற்பட்ட அவருடைய இளைஞர் யுவதிகளை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாக இதனுடன் தொடர்புடைய குற்றவாளியான செனிவிரத்ன ராஜபக்ச என்ற சிப்பாய் வாக்குமூலம் அளித்ததன் பிரகாரம் அவர் கூறிய அந்த தொகையும் விட அதிகமான தொகை இங்கே நடந்திருக்கும் என நாங்கள் சந்தேகிக்கிறோம். ஏன்னா நாங்கள் அரியாலை பகுதியைச் சேர்ந்த மக்கள். அந்த வகையிலே இங்கே காணப்படுகின்ற இத்தனை எலும்புக்கூடுகளும் Chemmani படுகொலையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என நாங்கள் ஐயப்படுகிறோம். அதன் அடிப்படையிலே பிரதேச சபை எங்களுக்கு அறிவித்திருந்தது. நாளை பிரதேச சபை இதற்கான போலீஸ் முறைப்பாடை கொடுக்க இருக்கின்றார்கள். நானும் இதற்கான முறைப்பாடை போலீசில் வழங்க இருக்கின்றேன். அதன் அடிப்படையில் இதை ஒரு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தி இதற்கான தீர்வை எட்டுவதற்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபடுவோம் என நினைக்கிறேன்.
இல்லை, இது இங்கே தாக்கல் இங்கே இருக்கிறான் என்ன?
இல்லை,
ஓ ஓ ஓ ஓ அது ஆ ஆ
அந்த நீதிமன்ற வழக்கில் இருக்கிறவர்கள் மற்றது கிறிஸ்டியன் நேரமாக வெளியூர் போனால் அவங்கள அந்த இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ஆ அது அங்கே தாக்குறது.
அங்கே நாங்கள் ஒதுக்கி அதுக்கு மட்டும்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
கேம்பாக அந்த காலத்திலிருந்து இருந்தா இருந்தா ஆக்களை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆகணும். என்று சொல்லி வந்து
அதாவது சுடலையில புதைக்கிறேன்டா அது குறைஞ்சது ஒரு ஆறு அடி ஆழத்துக்கு பிறகுதான் புதைக்கப்படும்.
புதைக்கிறோம். அது சரி.
பொதுவான வளமை. இது அவசர அவசரமா திடதிப்பண்டு செய்யப்படும்.
இப்படியும் சொல்லப்பட்டது. ஒரு சில இடங்கள்ல வந்து அவ ஒரிஜினலாக வந்து தாட்ட இடத்துல இருந்து எடுத்து வேற இடங்களை ஒரிஜினலாக தாட்ட இடங்களை இருந்து எடுத்த இது வந்து கொண்டு வந்த மண் போட்டது வந்து வேறு வேறு மண் போட்ட எல்லாருக்கும் வந்து பிரச்சனை. லஞ்ச நிலையை வந்து அந்த முறைப்பாடு
நான் கவலையான விஷயம் என்ன, இது வரைக்கும் இதுக்கு ஒரு பாதுகாப்பு இது வரைக்கும் கொடுபடுது
இப்போ எந்த கருத்து வந்து நீங்கள் அந்த நிர்வாகத்தில் இருக்கிறபடியா நீங்கள் வந்து போலீஸுக்கு போய் வந்து ஒரு முறைப்பாடு செய்து
என்ன பிரதேச சபையிட்ட அதை ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிறேன். இந்த இட- இந்த இடம் கொடுத்தபடியே
அது பரவாயில்லை.
இல்ல, நீங்க போய் பண்ணுங்க.
இப்போ அவர் சொல்லிக்கிறார்.
ஏன்னா பிரதேச சபையும் வந்தனே அரசுக்கெல்லாம் வரும்
நீங்கள் உங்களுக்கு அதை செய்யலாம், உங்களுக்கு அதை செய்யலாம். நீங்கள் நீங்கள் போய்
செய்தா கம்ப்ளைனன்ஸ் முறைப்பாட்டாளர்களை இவரும் வருவேன். இதுல வந்து முறைப்பாட்டாளர் அரசு இயந்திரத்தோட சேர்ந்து செயற்பட்டா வழக்கே இல்லாமல் பண்ணி விட்டுருவேன். நம்பகமான விலபுவாதாக்கள் வர வேணும். எனக்கு கிடைச்ச ஒரு தகவலின்படி ஆரம்பத்துல இந்த புதகுழி எச்சங்கள் விஷயத்தை தோண்டினாக்கள் தெரியப்படுதேங்க. பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் சொல்லி இருக்கிறோம், அது அது பார்க்காமலே அது மனுஷ எலும்பில்ல மாட்டு எலும்பு நீங்கள் வேலையை செய்யுங்க. அவன் பின்னணி தெரியத்தானே மேடம்.
அ- அங்காலையும் அந்த எச்சங்கள் இருந்தால் எடுக்கிறதா அங்காலையும் எடுங்க. அதுலேயும் இருக்கு கல்லு நண்டு கூட கிடக்கு. மண்டையோட பல்லெல்லாம் இருக்கு.
இது எவ்வளவு தூரம் இதுல இருக்குமென்றதே கேள்விக்குறி.
அப்போ அதையும் எடுத்தீங்கன்னா
எப்போ கண்டுபிடிச்சி
இது வந்து இப்போ மூன்று நாள். ஆ வியாழன்.
வியாழக்கிழமை பின்னேரம் நினைக்கிறேன்.
ஆ வியாழக்கிழமை. இன்றைக்கு சரி இல்லை வியாழன்
இன்றைக்கு நேற்று வந்தது.
இந்த செம்மணி சுடலையில் கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்கு முன்பதாக நல்லூர் பிரதேச சபை இந்த சுடலைக்குள்ளே ஒரு தகன மேடை ஒன்றை செய்வதற்கு ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று கொடுத்திருந்த இடத்துல வந்து அந்த வேலை அத்திவார வேலைகளை ஆரம்பிக்கப்பட்டிருந்த சூழலில் கிண்டின பொழுது வந்து இங்கே எலும்பு கூடுகள் வந்து கண்டறியப்பட்டன. அந்த வகையில் வந்து அதை பார்க்கறதுக்கு வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு இன்றைக்கு வந்திருந்தோம். எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இதுவரைக்கும் போலீஸுக்கோ வேறு எந்த ஒரு தரப்புக்கும் உத்தியோகபூர்வமாக வந்து ஒரு முறைப்பாடு பிரதேச சபையாலேயோ அந்த வேலைகளை முன்னெடுத்த அஹ், தரப்பாலேயோ வந்து அஹ், செய்யவில்லை என்று நாங்கள் அறிகிறோம். அஹ், அந்த வகையில் வந்து இந்த அஹ், சுடலைக்குரிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அஹ், திரு அஹ், கிருபா அவர்கள் எங்களுடைய உறுப்பினர், அஹ், அவரிடம் வந்து அவர் அவ- அவர் நிர்வாகத்தில் இருக்கிற இடத்துல வந்து இந்த அஹ், எலும்புக்கூடுகள் அஹ், கண்டுபிடிக்கப்பட்ட உடனேயே வந்து அவருக்கும் அந்த தகவல் போயிருக்கிற சூழலில் வந்து நாங்கள் அஹ், அவருக்கு அஹ், போலீசிடம் இந்த முறைப்பாடுகளை வந்து உடனடியாக செய்ய சொல்லி நாங்கள் அஹ், கேட்டிருக்கின்றோம். அஹ், இன்றைக்கு அஹ், இந்த Chemmani பிரதேசம் வந்து அஹ், எல்லோருக்கும் தெரியும். அஹ், கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட அஹ், தமிழ் அஹ், பொதுமக்கள் வந்து திட்டமிட்டு வந்து அஹ், படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசம். அஹ், அந்த வகையிலே வந்து அஹ், அஹ், திரு அஹ், கிருஷாந்தி அவர்களுடைய அஹ், கொலை வழக்கிலே குற்றவாளியாக அஹ், தீர்ப்பு வழங்கப்பட்ட நபர், அஹ், அவருடைய அவர் குற்றவாளியாக வந்து அஹ், நீதிமன்றம் அஹ், அறிமுகப்படுத்த அஹ், அவர் அஹ், செய்த அஹ், ஒரு அஹ், பேச்சிலே அஹ், இந்த விடயங்கள் அஹ், இந்த அஹ், இந்த Chemmani அஹ், புதைக்குழிகள் வந்து அஹ், அஹ், அம்பலப்படுத்தப்பட்டது. அந்த அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட அஹ், பத்து அஹ், ஸ்தானங்கள் அஹ், அவர் அறிமுகப்படுத்தியும் அஹ், ரெண்டு அஹ், ரெண்டு இடங்களில் மட்டும்தான் அஹ், எலும்புக்கூடுகள் தேடப்பட்டன. மற்ற இடங்களில் இருந்து அஹ், கணிசமான மாற்றங்களை அஹ், செய்திருக்கிறதாக சந்தேகங்கள் இருக்கின்ற ஒரு சூழலிலே தான் அதே அஹ், சுற்றுலா பகுதியிலே இருக்கக்கூடிய அஹ், இந்த அஹ், சுடலையிலே அஹ், இந்த எலு எலும்புக்கூடுகள் அஹ், இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கின்றன. அஹ், இந்த அஹ், எங்களுக்கு இருக்கக்கூடிய தகவலின்படி வந்து இந்த சுடலே ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் அஹ், இராணுவத்துடைய ஒரு முகாமாக அஹ், இருந்தது. அஹ், அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து உத்தியோகபூர்வமாக அஹ், அஹ், இறந்தவர்கள் அஹ், தாக்கப்பட்டு இருக்கிறதாக இருந்தால் அது இந்த அஹ், இந்த அஹ், தகனமேடைக்கு அங்கால் பிரதேசத்தில் தான் உத்தியோகபூர்வமாக வந்து தாக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ் ஆஹ் அதே போன்று ஆஹ் ஆஹ் வேறு எந்த ஒரு இடத்திலையும் வந்து ஆஹ் உத்தியோகபூர்வமாக கிட்டத்தட்ட ரெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் இருந்து இருக்கக்கூடிய ஆவணங்களின் பிரகாரம் வந்து ஆஹ் இந்த சுடலையிலே ஆஹ் எவரும் ம், தாட்டப்பட இல்லை. அஹ், ஆகவே இந்த அஹ், எலும்புக்கூடுகள் அஹ், நிச்சயமாக வந்து முழுமையாக அஹ், ஆராயப்பட்டு அஹ், இதனுடைய பின்னணி அஹ், அறிவது மிக மிக முக்கியம். ஏனென்றால் அஹ், செம்மணியின் படுகொலைகள் அம்பலமாக இருக்கின்ற சூழல்ல அஹ், அஹ், அது ஒரு ஒரு கட்டத்தை தாண்டி அந்த விசாரணைகள் அஹ், முடிவடையாத நிலையிலே தான் இந்த கண்டுபிடிப்பு நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் வந்து எங்களுடைய உறுப்பினர் அஹ், இன்றைக்கே அஹ், போலீசாரிடம் வந்து உத்தியோகபூர்வமாக அஹ், இந்த விடயம் சம்பந்தமாக தனக்கு அஹ், தெரிஞ்ச அஹ், இல்லாட்டி அவருக்கு கிடைச்ச தகவலின்படியும் அதுக்கு மேலதிகமாக தான் நேரடியாக அஹ், இந்த இடத்துக்கு வந்து அஹ், அந்த அஹ், வேலையில செய்து கொண்டிருந்தவர்களோடு உரையாடின விஷயங்களை வைத்து அஹ், அவர் அந்த முறைப்பாடை செய்வார். அஹ், மேலதிகமாக அவர் ஒரு நிர்வாக உறுப்பினர் என்ற வகையிலே அஹ், அஹ், மற்ற ஏனைய தரப்புகள், அஹ், பிரதேச சபை, அஹ், மற்றது அந்த வேலையை செய்த அஹ், தரப்புகளும் வந்து அஹ், இந்த அஹ், அஹ், முறைப்பாடுகளை செய்வதற்கு அஹ், அந்தந்த தரப்புகளுக்கு வந்து அவர் அஹ், அந்த வேண்டுகோளை அஹ், விடுப்பார் என்ற கருத்தையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து சொல்லக்கூடியதாக இருக்கு.
மண்டை ஓடுகளும் இதோட பல்லும் இருக்குது இதில்.
இதில் பார்த்தீங்கன்னா பல்லு தெரியுது பாருங்க.
இதில் இந்த கரையில் பார்த்தீங்கன்னா.
அதுலேயும் இருக்கான். இதில் மூன்று தெரியும், அந்த மூன்றையும் காட்டும்.
போலீஸ் முதல்ல தண்டி சோகோ தடவை போலீஸ் அவன் லைன் அடிச்சு இதை போட்டு. நீங்களும் வரையலையா?